ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் திருவிளையாடல்கள் என்னும் தலைப்பில் பதம் 14. ந த்வாம் வயம் ஜடதியோ நி விதாம பூமன் கூடஸ்தம் ஆதிபுருஷம் ஜகதாம் அதீஷம் யத் சத்வதக சுரகணா ரஜசக பிரஜேசா மன்யோश्च பூதபதயக ச பவான் குணேஷ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, துவாம் தங்களை, வயம் நாங்கள், ஜடதிய மந்தபுத்தியுடைய, நு உண்மையில், விதாம அறிய முடியும், பூமன் பரமபுருஷரே, கூடஸ்தம் இதய மத்தியில், ஆதிபுருஷம் ஆதிபுருஷர், ஜெகதாம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் பிரபஞ்சங்களின், அதீஷம் பரமேஸ்வரர், யத் தங்களது வழிகாட்டலின் கீழ் முடிவு செய்து, சத்வத சத்வகுணத்தினால் சித்தப்பிரமை அடைந்துள்ளனர், சுரகண இத்தகைய தேவர்கள், ரஜச ரஜோகுணத்தினால் மதிமயக்கம் அடைந்துள்ளனர், பிரஜா ஈஷா பிரஜாபதிகள், மன்யோ தமோகுணத்தினால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டு, ச மேலும், பூதபதய பேய்களை ஆள்பவர்கள், ச அத்தகைய ஒருவர், பவான் தாங்கள், குண ஈஷ ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கும் எஜமானர். டிரான்ஸ்லேஷன். எங்கும் பரவியுள்ள பரமபுருஷ பகவானே, தாங்கள் யாரென்பதை மந்த புத்தியுடைய நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் முழு பிரபஞ்சத்திற்கும் எஜமானரும் பரமபுருஷரும் மாற்றமில்லாத மூல முழுமுதற் கடவுளும் தாங்களே என்பதை இப்போது நாங்கள் புரிந்து கொண்டோம். தேவர்கள் நற்குணத்தாலும் பிரஜாபதிகள் தீவிர குணத்தாலும் மற்றும் பேய்களின் நாதன் அறியாமை குணத்தாலும் மதிமயக்கம் அடைந்துள்ளனர். ஆனால் தாங்கள் இந்த குணங்களுக்கெல்லாம் எஜமானர் ஆவார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட தியக என்னும் சொல் ஒரு மிருகத்தினுடையதை போன்ற புத்தி என்பதை குறிக்கிறது. இத்தகைய புத்தியுடையவர்கள் பகவானை அறிந்து கொள்ள முடியாது. மந்த புத்தியுடையவர்கள் எப்போதும் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் ஜட இயற்கை குணங்களால் கடுமையாக தண்டிக்கப்படும் போது பகவானை அவர்கள் புரிந்து கொள்ள துவங்குகிறார்கள். ஒரு இந்தி கவிஞர் இவ்வாறு கூறுகிறார்.
துக்கசே சப ஹரிபஜே சுகசே பஜே கோயி சுகசே அகர் ஹரி பஜே துக்க காதான் சேஹய. ஒருவன் துன்பத்திலிருக்கும் பொழுது பகவானை வழிபடுவதற்காக தேவாலயத்திற்கு அல்லது ஆலயத்திற்கு செல்கிறான். ஆனால் செல்வச் சிறப்புடன் இருக்கும்போது பகவானை மறந்து விடுகிறான். எனவே ஜட இயற்கையின் மூலமாக மனித சமூகத்தை பகவான் மனிதன் தவறு செய்யும் போது தண்டிக்க வேண்டியது அவசியமாகிறது. இல்லையென்றால் தங்களுடைய மழுங்கிப்போன மந்த புத்தியினால் பகவானின் உயர்வை மக்கள் மறந்து விடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ் ஜெய்.